கைகேயியை பற்றி பலர் பல விதமாக பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏசுபவர்களும் உண்டு. உத்தமமான கைகேயியை பற்றிய உண்மையான தகவல் இதுதான். துர்பதன் மகள் திரௌபதி, ஜனகன் மகள் ஜானகி, பாஞ்சாலன் மகள் பாஞ்சாலி என்பதைப் போல கேகய மன்னன் மகள் என்பதால் கைகேயி என்று பெயரே தவிர கைகேயிக்கு பெற்றோர் வைத்த பெயர் அதுவல்ல. கேகய தேசத்தின் மன்னர் அஸ்வபதி தலை சிறந்த தர்மவான், எல்லா கலைகளிலும் மிகுந்த அனுபவசாலி. வைஸ்வானர் என்பது வித்தைகளில் மிகவும் தேர்ந்த வித்தை. அதில் அவர் தேர்ச்சி பெற்றவர். அத்துடன் சரஸ்வதி தேவியை உபாசிக்கும் பக்தர். ஒரு நாள் பூஜையை முடித்து எழுந்தார் மன்னர் அஸ்வபதி. எதிர்பாராத விதமாக கையில் வீணையுடன் பால வடிவத்தில் சரஸ்வதி தேவி தரிசனம் தந்தாள். ஆனந்தத்தின் எல்லையை அடைந்த மன்னர் அம்பிகையை வலம் வந்து துதித்தார். தன் உள்ளத்தில் இருந்ததை வெளிப்படுத்தினார். அம்மா, உனக்கு சமமான குழந்தையை எனக்கு தந்தருள வேண்டும், இதுவே நான் கேட்கும் வரம் என வேண்டினார். சிரித்தாள் சரஸ்வதி. எனக்கு சமமாக வா, சரிதான், நானேதான் உனக்கு பெண்ணாக அவதரிக்க வேண்டும். நீ ஒன்று செய். ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று சாரஸ்வத இஷ்டி என்ற யாகம் செய். நான் அந்த யாகத்தீயில் தோன்றி உனது வீட்டில் உன் குழந்தையாகவே வளர்வேன் என்று சொல்லிவிட்டு மறைந்தாள் சரஸ்வதி. ஐப்பசி மாத பௌர்ணமியில் சரஸ்வதி சொன்ன சாரஸ்வத இஷ்டி யாகத்தை முறைப்படி செய்தார் அஸ்வபதி. கௌதம முனிவர் முனிவர்களுக்கு தலைவராக இருந்து யாகத்தை நடத்தினார். மாலை நேரம் யாக அக்னியிலிருந்து சரஸ்வதி தேவி வெளிப்பட்டாள். தங்கமயமான பாத்திரத்தில் நிறைந்திருந்த அவிர்பாகத்தை யாகத்தீயில் தேவர்களுக்காக போடப்படும் சாதம் சுட்டிக்காட்டியபடி, அஸ்வபதி மன்னா, உனது அபரிமிதமான அன்பின் காரணமாக இந்த அவிர்பாகம் மிகவும் இனிமையாக உள்ளது. இதை நான் மட்டும் ஏற்றால் சரியாகாது. இதோ இங்குள்ள தேவர்கள் அனைவருக்கும் இந்த அவிர்பாகத்தை பங்கிட்டுக் கொடு, அப்போதுதான் எனக்கு திருப்தி உண்டாகும் என்றாள். அவிர்பாகம் அங்கிருந்த தேவர்களுக்கெல்லாம் பங்கிட்டுக் கொடுக்கப்பட்டது. தங்களுக்கு கிடைத்த அவிர்பாகத்தை, சாதத்தை சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செய்தார்கள் தேவர்கள். இது ஏன்? சிவபெருமானுக்கு அவிர்பாகம் தராமல் அவரை விலக்கிவிட்டு யாகம் செய்த தட்சனும் அதில் கலந்து கொண்ட தேவர்களும் அவமானப்பட்டு சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்ட நேரம் அது. எனவே தட்ச யாகத்தில் கலந்து கொண்ட பாவம் தீர்வதற்கு அஸ்வபதி மன்னர் தங்களுக்கு தந்த அவிர்பாகத்தை சிவபெருமானுக்கு சமர்ப்பித்தார்கள். ஐப்பசி மாதத்தில் சிவபெருமானுக்கு நாம் செய்யும் அன்னாபிஷேகத்துக்கு இதுவே மூலாதாரமாக அமைந்துள்ளது. யாகத்தில் அஸ்வபதி மன்னருக்கு தரிசனம் தந்த தேவி அவரது பிரார்த்தனைக்கு இணங்கி ஒரு மானிடப் பெண்ணாக கேகய ராஜனான அஸ்வபதிக்கு மகளாக அவரிடம் வந்தாள். இவளே கைகேயி. இவளுக்கு பெற்றோர் வைத்த பெயர் சரஸ்வதி. நாளடைவில் தன் தந்தை பார்த்து வந்த வேலையை தானே பார்க்க ஆரம்பித்தாள் சரஸ்வதி. அது என்ன வேலை? அஸ்வபதி மன்னர் வேதத்திலும் கலைகளிலும் மிகுந்த திறமைசாலி என்பதால் போன ஜென்மத்தின் பலாபலன்களை கண்டறியும் சக்தி அவருக்கு உண்டு. பிரஸ்னை என்று தன்னை நாடி வருபவர்களுக்கு அவரவர் பூர்வ ஜென்மத்தையும் அதனால் ஏற்படும் சுக துக்கங்களையும் உணர்ந்து இன்னது செய்யலாம், இன்னது செய்யக்கூடாது என்று சொல்லி நல்வழி காட்டுவார். இதுதான் வைஸ்வானர வித்தை. அதனால் அரசர்கள் பலர் வந்து தங்கள் அல்லல்களை தீர்த்து கொண்டு போவார்கள். இந்த வேலையை தான் சரஸ்வதியும் செய்ய ஆரம்பித்தாள். அடுத்தவர் குறை தீர்க்கும் பணியை சரஸ்வதி செய்யட்டும். அவளை தேடி அயோத்தி மன்னர் வரப்போகிறார். நாம் அவரிடம் போகலாம். அயோத்தி மன்னர் தசரதருக்கு குழந்தை இல்லை. ம் இதற்கு என்ன செய்யலாம்?
சரி, நாமும் கேகய மன்னர் அஸ்வபதியிடம் போய் வழி கேட்க வேண்டியதுதான் என்று தீர்மானித்த தசரதர் கேகய நாட்டுக்கு கிளம்பினார். தசரதரை வரவேற்றாள் சரஸ்வதி. மன்னா, என்ன காரியமாக வந்தீர்கள் என்றாள். பெண்ணே, மழலை செல்வம் இல்லாத மனக்குறைதான் எனக்கு. அதற்காக அஸ்வபதியை பார்க்க வந்தேன் என்றார் தசரதர். சரஸ்வதி வழி சொன்னாள். அதில் தசரதரின் பூர்வ ஜென்ம வரலாறே இருந்தது. தசரதர் திகைத்தார். மன்னா, போன பிறவியில் நீங்கள் உலகுக்கே ஒளி கொடுக்கும் சூரிய பகவானாக இருந்தீர்கள். காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி என மூன்று மனைவிகள் இருந்தார்கள். நீங்கள் இந்த பிறவியில் தசரதராக பிறந்திருக்கிறீர்கள். உங்கள் மூன்று மனைவியரும் இந்த பிறவியிலும் உங்களை மணந்து கொள்வதற்காக அரசிகளாக பிறந்திருக்கிறார்கள். அதில் காயத்ரி தான் உங்கள் முதல் மனைவி கௌசல்யா தேவி, சாவித்ரி சுமித்ரா தேவி, நான் சரஸ்வதி. நீங்கள் என்னையும் மணம் செய்து கொண்டால் உங்கள் தோஷங்கள் நீங்கும். மேலும் சாட்சாத் மகாவிஷ்ணுவே உங்கள் பரம்பரை பூஜா விக்கிரமாக ஸ்ரீரங்கநாதர் என்ற பெயரில் விளங்கி வருகிறார். அவரை பூஜை செய்யுங்கள், உங்கள் விருப்பம் நிறைவேறும். திருமணம் குறித்து என் தந்தையிடம் பேசுங்கள் என்றாள். மனக்கவலை தீர மருந்தை தெரிந்து கொண்ட தசரதர் அஸ்வபதி மன்னரை சந்தித்தார். நடந்ததை விவரித்தார். அஸ்வபதியும் ஒப்புக்கொண்டார். சரஸ்வதிக்கும் தசரதருக்கும் திருமணம் நடந்தது. இந்த சரஸ்வதி கேகய இளவரசி என்பதால் கைகேயி என அழைக்கப்பட்டாள்.
தசரதனின் மூன்று மனைவியரில் இளையவள் கைகேயி. அழகே உருவானவள், வீரமும் விவேகமும் கொண்டவள். தன் அன்பாலும் பாசத்தாலும் தசரதன் உள்ளத்தில் மட்டுமல்லாமல் அனைவரின் உள்ளத்திலும் இடம்பெற்றவள். எல்லாவற்றுக்கும் மேலாக தன் மகன் பரதனிடத்தில் காட்டும் அன்பையும் பரிவையும் விட ராமனிடம் அவள் அதிக அளவு அன்பும் பாசமும் கொண்டிருப்பதை நினைத்து பெரிதும் மகிழ்ந்தான் தசரதன். ஆகவே அவளிடம் அதிக மதிப்பு வைத்திருந்தான் தசரதன்.
இத்தனை உண்மைகளுக்கு நடுவில் ஒரே இரவில் அவள் மனம் மாறி ராமனுக்கு பதிலாக என் மகன் பரதனுக்கு பட்டம் சூட்ட வேண்டும் என்றும் பதினாறு வருடங்கள் ராமன் காட்டுக்குச் செல்ல வேண்டும் என்றும் தசரதனிடம் இரண்டு வரங்களை கேட்டுப் பெற்றாள் கைகேயி. ராமனுக்கு மட்டுமின்றி தன் மகன் பரதனுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு கொடிய செயலை கைகேயி செய்திருப்பாளா என நினைத்து பார்த்தால் அதை மனம் ஏற்கவில்லை. மந்திரை என்றொரு கூனி கைகேயியின் தாதியாக இருந்தவள். அவளிடம் அரை மணி நேரம் பேசியதன் விளைவு விவேகம் மிக்க கைகேயி மனம் மாறி ராமனை காட்டுக்கு அனுப்ப விரும்பினாள் என்பது உண்மையானால் அவளது கதாபாத்திரத்தின் உயர்வே அழிந்துவிடும்.
கைகேயி ரதத்தின் கடையாணிக்கு தன் விரலை எப்படி பயன்படுத்தினாள் என்பது தெரியுமா? ரதத்தின் கடையாணிக்கு பதிலாக ஆள்காட்டி விரலை கடையாணியாக பயன்படுத்த முடியுமா என்றால் முடியும். ஏனெனில் அந்த விரல் மட்டும் இரும்பு விரலாக இருந்தது. ஒரு சமயம் தசரதரின் அரண்மனையில் துர்வாசர் தங்கியிருந்த போது அவருக்கு பணிவிடை செய்தாள் கைகேயி. துர்வாசருக்கு அடிக்கடி கோபம் வரும். சாபம் கொடுத்து விடுவார். துர்வாசர் இப்படி கோபம் கொண்டு சாபம் கொடுப்பது வழக்கம். அவருக்கு ஒரு வரம் இருந்தது. அவர் சாபமிட்டால் அவரது தவம் கூடுதலாகுமாம். அதனால் அவர் எப்போதுமே யாரையாவது சாபமிடுவது வழக்கம். தசரதருடைய அரண்மனையில் துர்வாசர் தங்கிவிட்டு போகும்போது பக்கத்தில் உள்ள தோழிகளிடம், அதோ போகிறாரே, அவர்தான் துர்வாசர் என்று தன் ஆள்காட்டி விரலால் காண்பித்தாள் கைகேயி.
இதை பார்த்த துர்வாசர் அந்த ஆள்காட்டி விரல் இரும்பாகப் போகட்டும் என்று சாபம் கொடுத்தார். கைகேயின் ஆள்காட்டி விரல் மட்டும் இரும்பாக மாறியது. ஆனால் அதுவே நன்மையாக முடிந்தது. தசரதரின் ரதத்திலிருந்த கடையாணி ஒடிந்தபோது தன் ஆள்காட்டி விரலையே கடையாணியாக பயன்படுத்தி ரதத்தை ஓட்டினாள் கைகேயி. அவளின் பதிபக்தி மற்றும் தியாகத்தில் சிலிர்த்த தசரதன் இரண்டு வரங்களை அவளுக்கு அளித்தான். பேராசைக்காரியாக அவள் இருந்திருந்தால் தானே பட்ட மகிழ்ச்சியாக வேண்டும் என்றும் தனக்கு பிறக்கும் குழந்தைக்கே முடிசூட்ட வேண்டும் என்றும் அப்போதே வரம் கேட்டிருக்கலாம். ஆனால் அவள் அப்படி செய்யவில்லை. கணவனுக்கு செய்த சேவை தன் கடமைதானே என்று உணர்ந்து வரங்கள் இப்போது வேண்டாம், தேவைப்பட்டால் பின்பு எப்போதாவது கேட்டு பெற்றுக்கொள்கிறேன் என்று பெருந்தன்மையாக கூறிவிட்டாள். அப்படிப்பட்டவளா இந்த கொடிய வரங்களை கேட்டிருப்பாள்? ஆராய்ந்து பார்த்தால் இதற்கு ஏதோ ஒரு மூல காரணம் இருந்திருக்க வேண்டும். அதற்கு பின்னே எவரும் அறியாத சம்பவங்கள் சில புதைந்து கிடக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. ஒருமுறை தசரதன் வேட்டையாடச் சென்றபோது தடாகம் ஒன்றில் தண்ணீர் முகந்து செல்ல வந்திருந்த சிறுவன் சிரவணகுமாரன் என்பவன் மீது தெரியாமல் அம்பு எய்திவிட்டான். கமண்டலத்தில் தண்ணீர் முகந்த சப்தம் யானை தண்ணீர் குடிப்பது போலட்டு கேட்டது. அதனால் தூரத்திலிருந்து தசரதன் எய்த சப்தவேதி என்ற பாணம் ஒலி வந்த திக்கை நோக்கிச் சென்று சிறுவன் உயிரை போக்கிவிட்டது. உயிர் துறக்கும் முன் அந்தச் சிறுவன் வேண்டிக் கொண்டது போல அவன் சடலத்தை எடுத்துக்கொண்டு கண்ணில்லாத அவனுடைய வயோதிகத்தாய் தந்தையிடம் சென்று நடந்ததை கூறினான் தசரதன். மகனை இழந்த துயரத்தில் அந்த பெற்றோர் தசரதனுக்கு கடும் சாபமிட்டுவிட்டு உயிர் துறந்தனர். எங்களைப் போலவே புத்திரனை பிரிந்து அந்தச் சோகத்தில் நீ உயிர் துறப்பாய் என்பதே அந்த சாபம். தசரதன் உள்ளத்தை கரையான் போல் அரித்துக் கொண்டிருந்த சம்பவம் இது. வேட்டைக்குச் சென்று திரும்பிய தசரதன் சொல்லவும் மெல்லவும் முடியாமல் கலங்கி தவித்ததை தனது விவேகத்தால் ஊகித்த கைகேயி தசரதனின் தேர்ப்பாகன், அந்தரங்க காவலன் ஆகியோரை கூப்பிட்டு சாமர்த்தியமாக விசாரித்து நடந்த உண்மைகளை ஓரளவு தெரிந்து கொண்டாள். சாபம் பற்றிய உண்மை தெரிந்து கைகேயி பதறினாள், துடித்தாள். புத்திரன் என பொதுப்படையாகவே குறிப்பிட்டதால் அது தசரதன் பெற்ற புதல்வர்களில் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். இதன் உண்மைகளை இன்னும் ஆராய்ந்து அறிய விரும்பினாள் கைகேயி. அந்தரங்கமாக ஆஸ்தான ஜோதிடர்களை அழைத்தாள். தசரதனின் ஜாதகத்தையும் குழந்தைகளின் ஜாதகத்தையும் கொடுத்து ஆராயச் சொன்னாள். பொதுவாக விண்ணில் உள்ள கிரகங்களது அமைப்பின்படி நாட்டின் நிலை குறித்தும் விளக்கப் பணித்தாள். அந்த கால கட்டத்தின்படி கிரக நிலைப்படி அயோத்தி சிம்மாசனத்தில் எவர் அமர்ந்தாலும் அவர்கள் சில நாட்களில் மரணமடைய நேரும் என ஜோதிடர்கள் கூறினார்கள்.